Song maanikka veenai enthum, raga mohanam, தாளமாதி, சா ரி டு கா பா தா டு அண்ட் சா, சா தா டு பா கா ரி டு சா. ஸோ ஸோ மாணிக்க வீணையோட ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா கபதச சா சா ரிசத, ரெண்டு ஃப்ரேஸாக பிரிச்சுக்கிட்டு கபதச ஒரு ஃப்ரேஸ் அண்ட் சா சா ரிசத ஒரு ஃப்ரேஸ், மாணிக்க வீணை ஏந்தும். ஸோ மூணு வேர்டுக்கு வர மாதிரி. ஸோ இப்போ கபதச அப்படிங்கும்போது கபதச தா இஸ் பா is silent, அதாவது தா வந்து பாலையே புல் பண்ணிக்கிறேன். ஸோ கபதச சா சா வீணை, வீணை ஏந்தும், ஏந்தும்க்கு ரிசதா. இந்த ரீயும் நான் சால எடுத்துக்கிறேன். இதுக்கு அதாவது க ப தா, தா வந்து பால் எடுத்துக்கிறேன். க ப த ச பாய் சைலண்ட், க பால மாவோட எக்ஸ்டென்ஷன் பா, அதாவது க மாணிக்க வரும் அப்படி க ப த ச. தென் வீணைக்கு சாசா ஏந்தும், அதுக்கு ரிசதா ஏந்தும். ஸோ க ப த த த ச தா பா, க பா is silent. இந்த காலை சஸ்டைன் பண்ணி ப்ளே பண்ணலாம், அப்படியும் எடுக்கலாம் மாதேவியை, இல்லை கலைவாணி எல்லாமே ப்ளே. தச தாப்பா. அதுக்கப்புறம் தென் தமிழ் காதப்பா, இந்த தாவை பால் எடுத்துக்கணும், எல்லாமே ப்ளே. சொல் எடுத்து, ஸோ சொல் கப்ப கரிசா swaram, பாய்ஸ் நோ ப்ளே. பாட வந்தோம் சக சகரி கரி ரி ரி சசா. தேன் தமிழ் காதப்பா swaram எல்லாமே ப்ளே. இங்கே தா வரைக்கும் போகாமல் தாவை பாலே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சொல் எடுத்து, அதுக்கு கப கரிசா பாய்ஸ் நோ ப்ளே, எடுத்து எல்லாமே ப்ளே கரிசா. ஓகேவா? அதுக்கப்புறம் பாட வந்தோம்னு வரும். அது வந்து அந்த பான்னு ஒரு ஒரு கிளைட் கொடுக்கறதுனால ரிக ரிக ச கரி கானு ப்ளே பண்ணலாம். ச கரி கரி ரி சா சா அப்படி. ஆர் இந்த காவை ரீலே எடுத்து அப்படி பாட வந்தோம் அப்படி கரி கரி ரி சா சா ச கரி கரி அதான் swaram, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அம்மா அப்படின்னு கீழ் ஸ்டைலில் போகுது. ஸோ செகண்ட் ஸ்ட்ரிங்கில் சா பிடிச்சிட்டு சா அண்ட் ரீ, பா பிஹைண்ட் இருக்கிறது ரீ, ரீக்கு பின்னாடி நம்ம கா புல் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ அந்த இப்போ சாவும் காவும் தான் நான் ப்ளே பண்ணுறேன், மற்றதெல்லாம் சவுண்ட் புல்லிங் தான். அந்த சவுண்ட் அப்படியே புல் பண்ண வேண்டியதுதான். அம்மா அப்புறம் அதாவது சா கரி சத swaram. இப்போ தா ச ச சா பாட வந்தோ அப்படி வரும். ஸோ தா ச ச சா ஃபர்ஸ்ட் சா வந்து சைலண்ட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு அம்மா வேரியேஷனுக்கு that that அதாவது அதாவது ரி கபகான்னு ஒரு கிளைடு, அதாவது கமகம் அம்மா அப்படி பாட வந்தோம் கரி சரி சா, அவ்வளோதான். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் அந்த பல்லவியில் வாசிக்கிறது. இதில் நிறைய வேரியேஷன்ஸ் கொடுத்தும் வாசிப்பாங்க. பேசிக்காக இது வாசிக்கிறது அவ்வளோதான். ஸோ இன்னொரு தடவை ஃபுல்லாக வாசித்து பார்த்தோன்னா இப்போ செகண்ட் பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா அருள்வாய்னி அந்த இது. ஸோ the த கா க அப்படி அருள்வாய்னி, இங்கே த த செகண்ட் ஸ்ட்ரிங்கில் செகண்ட் ஃப்ரெட் எடுத்துக்கணும். அப்புறம் இங்கே கா தாட்டு பின்னாடி இருக்குது. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு இங்கே கா எங்கே எங்கே வாசிக்கணும்னு தெரியணும். ஸோ அப்படி ரொம்ப அழுத்தி பிடிச்சிட்டு வராம வராமல் இங்கேருந்து அப்படி ஜென்டலாக இங்கே வந்துடணும். அதுக்கப்புறம் கரி ரி க பா பா, ஸோ கரி ரி க பா பா. அதுக்கப்புறம் த க பாலிய தா புல் பண்ணி கா.
அதுக்கப்புறம் கரி கரி ரி க பா பா. ஸோ கரி வந்து செகண்ட் ஸ்ட்ரிங்கில், ரிகவும் செகண்ட் ஸ்ட்ரிங்கில், பாக்கு ஃபஸ்ட் ஸ்ட்ரிங்க்கு வந்துடணும். அப்புறம் த க க ப த த. ஸோ நான் தாவை வந்து பாலே எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி. அதுக்கப்புறம் த பா த த கரி சா வரும். ஸோ லயம் தரும் வேணி, அதுக்கு தாப்பா இந்த ரீலேருந்து காவை புல் பண்ணி வேணி, இந்த ரீ வாசிக்கக்கூடாது, ரிச ரிச கரிசா மாதிரி. ஸோ த ப த த கரிசா அப்படி ஃபுல்லாக ஃப்ரேஸ் பார்த்தோன்னா த த கா கா கரி ரி க பா பா த ப க ப த த த ப த த கரி சா அப்படி வருது. ஸோ அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, லயம் தரும் வேணி அம்மா. அதுக்கு இப்போ அருள்வாய் நீ இசை தருவாய் நீ இங்கு தக லயம் தரும் வேணி. அதுக்கப்புறம் அம்மாக்கு இந்த அம்மாவோட ஃப்ரேஸ் என்னன்னா பாத ரிசதப கரிசா, இவ்வளவும் சேர்த்து வாசிக்கணும். அதாவது அம் அப்படிங்கிறதுக்கு பாத, பால ஒரு மீட்டு போட்டு தாக்கு வந்துடணும். மா அது வந்து ரிசதாப்பா, சாலியே ரீ எடுத்துக்கிட்டு மா அப்படி வந்துடணும். அண்ட் கரிசாவும் ப்ளே பண்ணக்கூடாது, அந்த மாவோட எக்ஸ்டென்ஷனே தான். சப்போஸ் சவுண்ட் கேட்கலன்னா ஒரு மீட்டு போட்டுக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா அப்படியே எடுத்துடணும் அந்த சவுண்டுலேயே, இல்லை கரிசால ஒரு மீட்டு போட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். பாத ரிசதப கரிசா ஃபார் அம்மாங்கிற ஃப்ரேஸ்க்கு. இதை ஃபுல்லாக வாசிச்சோன்னா